Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். கந்த சஷ்டி ஸ்பெஷல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கந்த சஷ்டிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டி வரைக்கும் அந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத tarot reader, spiritual healer Sara அவங்க தான் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்க போகிறாங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி மேடம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முருகர் மெசேஜை நம்ம பார்க்க போகிறோம். அது கந்த சஷ்டியிலேருந்து கந்த சஷ்டி வரைக்கும் இந்த ஒரு வருட காலத்தில் அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான அற்புதங்கள் நடக்க போகுது, அவங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரி மெத்தடில் அதை பார்க்க போகிறோம், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இது வந்து கந்த சஷ்டி எல்லாரும் விரதம் இருக்கிறாங்க. சில பேர் விரதம் இல்லைனாலும் முருகரை மனசில் நினச்சிக்கிட்டு வேண்டுதல் கண்டிப்பாக செய்வாங்க, வைப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் அப்போ முருகருடைய ஃபாலோவர்ஸ், முருகருடைய தன் உயிராக நினைக்கிற எல்லாருக்குமே இந்த சஷ்டிலேருந்து அடுத்த சஷ்டி வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயங்கள், மாற்றங்கள் என்னவா இருக்க போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாற்றங்களுக்கோ அந்த நன்மைகளுக்கோ இவங்க எந்த விஷயத்தை தவிர்க்கலாம், எதை வந்து இவங்க கையில் எடுக்கலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ப்ளஸ் எல்லாருக்கும் பிடிச்ச முருகர் மெசேஜும் நம்ம வந்து அடிஷ்னலாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முருகர் மெசேஜ் பார்த்துட்டு ஸோ இவங்களுக்கான ஒரு பரிகாரம், இப்போ இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் எல்லாரும் பரிகாரம் தான் தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பரிகாரங்கள், அது எல்லாருக்கும் தேவையான சிம்பிளான ஒரு ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள், முருகர் என்ன பரிகாரம் கொடுக்குறாரு அப்படின்றதையும் நம்ம பன்னெண்டு ராசிக்கும் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம்.
முதலாவதாக பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்க. மேச ராசிக்காரங்களுக்கான அந்த ஒரு கந்த சஷ்டிலேருந்து அடுத்த கந்த சஷ்டி வரைக்கும் அவங்களோட வாழ்க்கை எப்படி அமையப்போகுது?
ஸோ மேஷ ராசி இவங்களுக்கு அடுத்த ஒரு வருடமானது இவங்களுக்குள்ளே இருக்கிற இல்லை வெளியே இருக்கக்கூடிய எல்லா விதமான நெகட்டிவிட்டியும் அவங்கள விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் யார் யாரெல்லாம் வந்து யார் யாருன்றதை விட எந்த விஷயங்கள் நெகட்டிவ் இவங்களுக்கு இருக்குது, எதெல்லாம் இவங்க வந்து கைவிடணும், அந்த மாதிரியான எல்லா கிளாரிட்டியும் அவங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இன்னுமே இருக்கக்கூடிய நிறைய மர்மங்கள் வெளியே வரும் அப்படின்னு இருக்குது. ஸோ மர்மங்கள் வெளியே வரும்போது அதில் மிகப்பெரிய கிளாரிட்டி கிடைக்கும். அதனால் அவங்களுக்கு இது வரைக்கும் மர்மங்கள் வெளியே வந்திருந்தாலும் எனக்கு வந்து அதனால் ஒரு நெகட்டிவிட்டி நெகட்டிவ் தான் நடந்திருக்கு, ஸோ நான் இன்னும் டவுனாக இருக்கேன் அப்படின்னு இருந்தால் கூட இனிமே வரக்கூடிய அந்த மர்மமான விஷயங்கள் சீக்ரெட் ரிவீல் ஆக ஆக இவங்களுக்கு கூடுதல் ஸ்ட்ரென்த்து ஏறுற மாதிரி தான் ஒரு விஷயம் நடக்க இருக்குது. ஸோ இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம், மிகப்பெரிய ஒரு பலம் கிடைக்கலாம். ஸோ அவங்களுடைய பலம் என்னன்றது இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய சில சுச்சுவேஷன், தருணங்கள் வந்து அடுத்த ஒரு வருடத்தில் அவங்களுக்கு அமைய இருக்குது. அதிலும் குறிப்பாக இவங்களுக்கு எதெல்லாம் கெடுதலோ, யாரெல்லாம் கெடுதல் பண்ணாங்களோ ஸோ அவங்களுக்கு இவங்க பதிலடி கொடுக்குற மாதிரி அந்த ஒரு தெம்பு தைரியம் இவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷத்தில் அவங்களுக்கு வந்து நடக்க இருக்குது. அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இவங்க குறிப்பாக பெண் தெய்வ வழிபாடு மேற்கொள்கிறாங்கன்னா அந்த பெண் தெய்வ சக்தி இவங்களுக்கு அலாதியாக இருக்கும். ஸோ குறிப்பாக பெண் சார்ந்த விஷயங்களில் பாசிட்டிவான விஷயங்கள் மேனரிசத்தை கையாண்டாங்கன்னா, பெண்கள் சார்ந்து பாசிட்டிவாக நடந்துக்கிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய கூடுதல் பலமாக அமையும்.
அவங்களோட லைஃப் ஸ்டைலில் அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நெகட்டிவிட்டியும் அதை எடுத்து ரிமூவ் பண்ணி தூக்கி போடுறதுக்கான ஒரு சார்ஜ் பவர் கொடுக்குற மாதிரி அந்த ஒரு விஷயங்கள் அமையும். ஸோ இந்த அடுத்த ஒரு வருஷத்தில் இதெல்லாம் நடக்கிறதுனால மேஜராக அவங்களுக்கு அவங்களோட லைஃப்லேயோ அவங்களுடைய உடல்லையோ அவங்கள சுற்றி இருக்கிற நபர்கள்லேயோ இருக்கக்கூடிய எல்லா விதமான நெகட்டிவ் பேட்டர்ன்ஸும் அவங்கள விட்டு போயிடும், அவங்க லைஃப்லேருந்தே போயிடும். ஸோ அது போனாலும் இவங்களுக்கு மேற்கொண்டு அவங்களோட லைஃப்பை வெளிக்கொண்டு வரதுக்கான சக்தியும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இவங்களுக்கு அடுத்த வருடம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி இந்த ஒரு மெசேஜ் வருது.
கண்டிப்பாக. அதாவது இந்த மேசராசிக்காரங்களுக்கு கந்த சஷ்டியிலிருந்து அடுத்த வருடம் வரக்கூடிய அந்த கந்த சஷ்டிக்குள்ளே இவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், அதாவது நெகட்டிவிட்டிலாம் அவங்கள விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இவங்க வந்து இந்த ஒரு ஒரு வருஷத்தில் எந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் விடணும், அதாவது அவங்க ஒரு ஆல்ரெடி செஞ்சிட்டு இருக்க ஒரு விஷயத்த விடணும் அப்படின்னா எதை விடணும், புதுசாக ஆரம்பிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் ஆரம்பிக்கணும்?
இவங்க ஃபஸ்ட்டு எதை விடணும் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து விட்டுறணும் அப்படின்னு இருக்குது. ஸோ வார்த்தைகள், பேச்சுவார்த்தைகளில் தான் சில விஷயத்தை கைவிட வேண்டியிருக்கு. ஆர்கியூமெண்ட் விட்டணும். யார்கிட்டையாவது சண்டை போடுறது ஒரு தருணம் ஏற்பட்டதுன்னா அங்கேருந்து அவாய்ட் பண்ணி போயிடணும். ஸோ வார்த்தையிலே கான்ஃப்ளிக்ஸ் வந்து அவங்களுக்கு ஏற்படும். ஒரு நாள் ஒரு மாதிரி பேசுறது இருக்காது, ஒரு நாள் ஒரு மாதிரி வார்த்தை இருக்கும், இன்னொரு நாள் வேறு மாதிரி இருக்கும். இந்த கான்ஃப்ளிக்ட் வந்து அவங்களுடைய மைண்டுக்குள்ளே இருக்கும். ஸோ அது வார்த்தையாக வெளிப்படும். அந்த விஷயங்கள்லாம் அவங்க ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. மேஜராக வந்து அவங்க ஆர்கியூமெண்ட்ஸை தவிர்த்துட்டாலே, தேவையில்லாத யார்கிட்டையும் பேசுகிறத தவிர்த்துட்டாலே இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்த்தலாம். ஸோ வார்த்தையில் ஒரு கண்ட்ரோல் வந்துடும். ஸோ கண்ட்ரோல் இல்லாமல் பேசக்கூடிய வார்த்தைகள், ஆர்கியூமெண்ட்ஸ், இதை முற்றிலும் அவங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
கண்டிப்பாக அவங்க புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயத்தை தொடங்கணும்?
ஸோ என்ன தொடங்கணும்னா, இங்கே நம்ம என்ன பார்த்தோமோ அதுக்கு அப்படியே அது கான்ட்ராஸ்டாக வருது. ஸோ கான்ட்ரடிக்டாக வருது. வார்த்தையை கம்மி பண்ணிக்கணும், ஆக்ஷனில் இறங்கணும். ஸோ எதாக இருந்தாலும் ஆக்ஷன்ஸாக வெளிப்படுத்தணும். ஒரு சண்டைனா கூட அதை வந்து எப்படி முறியடிக்கணும், எப்படி நம்ம அதை வின் பண்ணோன்றது ஆக்ஷனில் இறங்கணுமே தவிர வார்த்தையிலே சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அப்போ ஆக்ஷன்ஸை வந்து கையில் எடுக்கணும். அதாவது போராட்ட குணம் அதிகமாக இருக்கணும், எதுக்கும் முடங்கி உட்காரக்கூடாது, எதாக இருந்தாலும் தயார் நிலையில் இருக்கணும், தயாராக நான் இருக்கிறேன் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஆக்ஷன்ஸில் இறங்கணும். இது வரைக்கும் அந்த ஆக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருக்காங்கன்னா அதை இனிமேல் டெவலப் பண்ணிக்கணும், அதற்கான முயற்சி எடுக்கணும்.
வெறும் பேச்சிலே இருக்கக்கூடாது, செயலில் இருக்கணும் அப்படிங்கிறதான் அவங்களுக்கான ஒரு மெசேஜாக இருக்குது. அதே மாதிரி முருகன், அதாவது மேசராசிக்காரர்களுக்கு முருகன் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ மேஷம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் பார்க்கும்போது இங்கே நம்ம என்ன அந்த ஆக்ஷனில் பார்த்தோம், இங்கே முருகர் மெசேஜும் அதான் வருது. ஸோ உனக்கான காவல்காரனா நான் இருக்கேன், உனக்கு ஏன் பயம், நீ வந்து துணிந்து போராடு, எதாக இருந்தாலும் தைரியமாக இரு. ஸோ முருகர் தரக்கூடியதும் அதுதான். செயலில் இறங்கணும். அவங்களுடைய லைஃப்பை காப்பாற்றிக்கிறதுக்கோ அவங்களோட ஃபேமிலியை காப்பாற்றிக்கிறதுக்கோ, இல்லை அவங்க ஒரு ஃபேமிலியை அமைச்சிக்க இருக்கிறாங்கன்னா அதில் ஒரு போராட்டம்னா ஸோ எப்பேற்பட்ட போராட்டமாக இருந்தாலும் அதில் அவங்க வந்து ஜெயிக்கணும், வின் பண்ணணும்னா கண்டிப்பாக அவங்க போராட்ட குணத்தோடு இருக்கணும், ஆக்ஷன்ஸ் வந்து எடுக்கணும். இதை முருகரை நினச்சி அவங்க எடுக்கும் போது கண்டிப்பாக முருகர் அவங்களுக்கு பக்கபலமாக இருப்பார், உறுதுணையாக இருப்பார். எந்த ஒரு பயமும் வேண்டாம், தைரியமாக இருக்கிறது மட்டும் போதும். இவங்களுக்கு வந்து எனக்கு நல்ல ஒரு ஃபேமிலி லைஃப் அமையணும், நல்ல ஒரு துணையோடு நான் இருக்கணும், என்னோட துணை என்னை புரிஞ்சுக்கணும், லாங் லாஸ்டிங்காக இருக்கணும், இதுதான் என்னோடய வாழ்க்கை லட்சியம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட அந்த லட்சியம் நிறைவேறும். இந்த சஷ்டியிலேருந்து நிறைவேற ஆரம்பிக்கும். ஆனால் அதற்கு நீ ரெடியாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும், வரக்கூடிய சவால்களை நீ எதிர்க்கணும். இதுதான் முருகர் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு மெசேஜாக இருக்குது. முருகர் அவங்களுக்கு பக்கபலமாக இருப்பேன் அப்படின்றதும் ஒரு மெசேஜாக கன்வே ஆகுது.
கண்டிப்பாக அதே மாதிரி முருகன் பக்கபலமாக இருப்பார்னு சொல்லியிருக்கீங்க. அவர் ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டாக எல்லா ஒரு விஷயத்தையும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த மெசேஜாக சொல்லியிருக்காரு. ஸோ இவங்க வந்து இவங்க நினச்ச மாதிரி ஒரு இந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு முருகன் கொடுக்கக்கூடிய பரிகாரம் என்ன?
ஸோ இவங்களுக்கான பரிகாரம் பார்க்க போது நான் எப்பவுமே ப்ராக்டிக்கல் பரிகாரங்களை தான் சொல்லுவேன். ஸோ அப்போ இவங்களுக்கு அந்த ஒரு ஃபேமிலி லைஃப், ரிலேஷன்ஷிப் லைஃப் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக அமையறதுக்கு இவங்க அதிகமாக இந்த அன்பு அன்று அந்த விஷயத்தை மட்டும்தான் கையில் எடுக்கணும். யார் மேலேயும் கோபம் காட்டக்கூடாது, வெறுப்பு காட்டக்கூடாது. அதாவது பிரச்சனை வரும்போது போராடுறது அது வேற, சம்மந்தமே இல்லாமல் யாருக்கிட்டையும் வெறுப்பு, கோபங்கள் இதெல்லாம் எந்த உயிர்கிட்டையும் வந்து காட்டக்கூடாது. எல்லா உயிர்கிட்டையும் வந்து அன்போடு நடந்துக்கணும். மற்ற உயிர்களுக்கு ஏதாவது ஆபத்துனா கூட அந்த டைம் கூட இவங்க போராடணும். ஏன்னா முருகர் வந்து டாஸ்க் வைப்பார், நீ மற்றவங்களுக்கு போராட ரெடியாக இருக்கியா அப்படின்றது. ஸோ அப்பையும் அவங்க மற்றவங்களுக்காக கூட போராட ரெடியாக இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன ஃபைட் பண்ணால் கூட இவங்களுக்கு இவங்களோட லைஃப்பில் அந்த மாதிரி நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். இவங்களுக்கு யாராவது உதவிக்கு வரலாம், இல்லை இவங்களுக்கு ஒரு நன்மை நடக்கும். ஸோ அதனால் மற்றவங்களுக்கும் அந்த நன்மை நடக்கிறதுக்கு இவங்க ரெடியாக இருக்கணும். அதுதான் இவங்களுக்கான ஒரு ப்ராக்டிக்கல் பரிகாரமாக இருக்குது. இன்னும் மற்றவங்க மேலே ஒரு அன்பு வரணும், மற்ற ஜீவராசிகள் மேலே அன்பு இருக்கணும், இந்த விரக்தி மனசுலேருந்து போகணும் அப்படின்னா light pink, baby pink colours வந்து நிறையா அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண அவங்களுக்கு அந்த ஹார்ட் சக்கரா அந்த ஒரு ஆக்டிவேஷன் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் ஏதாவது பிளாக் இருந்தால் கூட ரிலீஸ் ஆகும். ஏன்னா முருகர்ன்றதே வந்து முருகர் வந்து எல்லாமே கலந்த கலவை. அவர் ஒரு வைத்தியராகவும் இருப்பார், ஒரு குருவாகவும் இருப்பார். ஸோ இந்த கலர்ஸ் அப்போ யூஸ் பண்ணும் போது அவங்களுக்கு அந்த ஹார்ட் சக்கரா பிளாக்கேஜ் எல்லாம் ரிமூவ் ஆகும். ஸோ அகைன் இவங்களுக்கு பழைய மாதிரி அந்த ஒரு நிலைமைக்கு அவங்களால வர முடியும். ஸோ இதுதான் இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய ஒரு பரிகாரமாக இருக்குது.
அது சுயநலத்தோடு இருக்கக்கூடாது, பொதுநலமும் வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு விஷயத்த பரிகாரமாக சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த கந்த சஷ்டிலேருந்து அந்த கந்த அடுத்த வரக்கூடிய ஒரு கந்த சஷ்டிக்குள்ளே அவங்க வாழ்க்கை வந்து அவங்க நினச்ச மாதிரி மாறும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கந்த சஷ்டியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டி வரைக்கும், அதாவது பன்னிரெண்டு ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் எப்படிலாம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை எப்படி அமைய போகுது, அவங்க எதை எதை விஷயங்கள்லாம் வந்து இக்னோர் பண்ணணும், எதை புதுசாக துவங்கணும், முருகர் வந்து அவங்களுக்கு என்ன ஸ்பெஷலான மெசேஜ் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு, ஸோ அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், அதே மாதிரி முருகன் கொடுத்த பரிகாரமாக இருக்கட்டும், அந்த பரிகாரத்தை அவங்க எப்படி முறையாக செய்யணும், அதுவும் ஒன்று சொல்ற வாழ்க்கையோ ஒன்றி போன பரிகாரமாகவே அதை எப்படி அவங்க செய்கிறது, அதனால் அவங்க வாழ்க்கை எப்படிலாம் மாறப்போகுது அப்படிங்கிற சொல்லி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களும் இதை வந்து டீட்டெயிலாக பார்த்துருப்பாங்க. ஸோ இதை வச்சு அவங்க வாழ்க்கையை வந்து பயனடைய போகுது. ஸோ அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அடைகிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஆணித்தரமாக நம்பலாம். இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் நம்ம கொடுத்த இந்த வீடியோ முழுசாக பார்ப்பாங்க. ஸோ அவங்களோட இதை இதை பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த வாழ்க்கையில் நடந்த அந்த பாசிட்டிவிட்டியாக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கை எப்படி நடக்க போகிற, என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு என்ன எப்படி நகர்த்தி போக போகிறாங்களா இருக்கட்டும், ஸோ இது சார்ந்து அவங்க வந்து தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் கொடுக்குற விதத்தில் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்பலாம். நன்றி.
உங்க எல்லாருக்கும் நன்றி. நீங்க இந்த ஒரு பதிவை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா இந்த ஒரு முருகர் கைடன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நானும் நம்புறேன். ஸோ நீங்க இந்த கைடன்ஸை பார்த்ததுக்கு முருகருக்கு நன்றி சொல்லும் விதமா ஓம் ஆறுமுக நாயகனை போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட.